வசந்த மாளிகை பாடல் மூலம் முதல்வரை கலாய்க்கும் CITU.
எங்கே இருந்துதான் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு திடீரென்று சூடு சொரணை வெட்கம் மானம் என்பதெல்லாம் சுயமரியாதை என்பதெல்லாம் வந்தது என்று நமக்கு புரியவில்லை. இருப்பினும் இந்த பாட்டில் மிகவும் அற்புதமாக தமிழக முதல்வரை கலாய்த்துள்ளதை நாம் வரவேற்கின்றோம்.
யாருக்காக முதல்வர் யாருக்காக திராவிட மாடல் தந்த லீடர் தொழிலாளியே மறந்து போனாரு. யாருக்காக முதல்வர் யாருக்காக?
இந்த பாடலின் மூலமாக தமிழக முதல்வரை ஒரு எதேச்சதிகாரவாதி, ஜனநாயகத்தன்மை அற்றவர், இவர்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு ஹிட்லர் போன்றுதான் இந்த பாடலில் வரிகள் வர்ணிக்கின்றது தமிழக முதல்வரை. இதே போன்றுதான் 2 வருடங்களுக்கு முன்பாக இதே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் ஊர் முழுவதும் போஸ்டர் ஒட்டி வரக்கூடிய தேர்தலில் உங்களை தோற்கடிப்போம் என்று CITU சார்பில் போஸ்டர் ஒட்டப்பட்டதும் நினைவு கொள்ளத்தக்கது. 25 கோடிக்கு ஏலம் எடுத்த கம்யூனிஸ்டுகளுக்கு எங்கே இருந்து இந்த துணிச்சல் வந்தது என்று நாம் யோசித்தால், அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னதை தற்பொழுது இதுதான் இந்த செவிட்டு காதுகளில், செவிட்டு கம்யூனிஸ்ட் காதுகளில் ஒலிக்கின்றதோ என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகின்றது. எதுவாகினும் இந்த கலாய்ச்சி எழுதப்பட்டுள்ள பாட்டு, இசையமைத்துள்ள பாடல் வரவேற்கத்தக்கது. இது கரடியே காரி துப்பிய மொமெண்ட் இது.
எழுதுங்கள் இவர் வரலாற்றில் இவர் இரக்கமில்லாதவர் என்று, பாடுங்கள் இவர் ஆட்சியில் இவர் பகல்வேசக்காரர் என்று.